நட்புக்காக குரு, நட்புக்காக குரு அஜித், மணிகண்டன், சதீஷ், திருநீலகண்டன், அஜித் குமார், பாலமுருகன், தேவா, விக்னேஷ், தமிழ்மணி, எஸ் எஸ் பிரதாஸ் இவர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து இதோ இவருடைய கம்பெனியின் காமெடி ஜாம்பவான் அருமை தம்பி விக்கி என்ற விக்னேஷை பாராட்டி ரூபாய் 501 அன்பளிப்பாக வழங்கியிருக்கிறார்கள். அன்பளிப்பு வழங்கிய நட்புக்காக குரூப் அவர்களுக்கு இவருடைய கலைதேவி நாடகம் சார்பாக நன்றி கலந்த வணக்கம், வணக்கம், வணக்கம்.
ஐயா, இப்படியே பேசிக்கிட்டு இருந்தா சூரியன் வந்துடும்.
அவன்டா அவனை சந்திக்கணும்.
எப்படியா எப்படியா வீட்டுக்கு போனவா?
டேய், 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 மகனை சந்திக்கணும்.
எனக்கு ராக்கோழி கூவையிலே,
ராக்கோழி கூவையில ராசாத்தி உன நினைச்சேன்.
ராக்கோழி கூவையிலே ராசாத்தி உன்னை நினைச்சேன். வருகிறேன் பக்கத்திலே, பக்கத்திலே. நீராடோ நேரத்திலே
நீராடு நேரத்திடி நான் வந்த மோகத்திடி.
நீராடோ நேரத்திலே நாத்தாத்தி முகத்திலே நாணத்தினால்
வெட்கத்தை விட்டு புட்டா நானும் சொர்க்கத்தை தொட்டிடுவேன். கோடி கூவையில ராசாத்தி உன நினைச்சேன்.
அது
மனோ, என்ன சுகம், என்ன சுகம், என்ன சுகம்!
ஆமாங்க.
டேய்,
இதல்லவா சுகம்?
தாயில்லாத நேரத்தில் என் மகனை எப்படியெல்லாம் செல்லமா வளர்த்தண்டா. பெற்றெடுத்த தந்தையை மறந்துவிட்டு தாசி வீடே கதி என்று கிடக்கிறானே.
அது ஒண்ணும் இல்லைங்க, உன் பையன் இவளை வச்சுங்கிறான். ஒருவேளை அவங்க அம்மாவை நீ வச்சுக்க.
என் மகனை எழுப்பா, பத்தி எழுப்பு.
மேடம், எப்படியா மேடம்?
யாராது?
டாபர் டாபர் மாமா வந்துக்கிற.
உனக்கு வேற வேலையே கிடையாதா?
கொடுத்தா கிளம்புறேன் நாயா.
கிளம்புடா கிளம்புடா.
நான் கிளம்பணுமா பாரு.
டேய், என்னத்த கிளம்பு?
யார் வந்துருக்குது?
இந்தா அவர்தான்.
மாமனாரா? யார் பார்க்கணுமாடா?
அவன் புள்ளைய பார்க்கணுமா?
அப்படியா? எனக்கு யாரோ வந்துக்கிறாங்க, மாப்பிள்ள பாருங்களேன்.
யார் அது?
டேய் மகனே பிரவீன், நீ திருந்தவே மாட்டியா?
அப்பா, மறுபடியும் எதற்காக இங்கு வந்திருக்கின்றீர்?
ஒரு சந்தோஷமான செய்தியோட வந்திருக்கேன்டா.
என்ன சந்தோஷமான செய்தி?
உனக்கு திருமணம்.
நம் இருவருக்கு திருமணம்.
எனக்கு கையை ஓடல காலு ஓடலையே.
ஆசீர்வாதம்,
நம்ம திருமணமா?
ஆசீர்வாதம்.
வாழ மீனுக்கு விளக்கு மீனுக்கு
டேய் டேய் குட்டி,
போட்டுக்கிற சட்டி
அதுக்கு என்ன?
வாங்க வாங்க வாங்க.
டேய் எனக்கு திருமணமாடா, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குடா உண்மையா.
ஓ ஆமா. ஐயோ ஐயோ,
ஏய்
என்ன இது?
அதிகமா இருக்குமா?
டேய் எனக்கு திருமணம்டா.
போய் அதிகமா பேசுவாங்க.
ஆமா.
நீ திருமணம் அப்புறமா புரியணும், அப்புறமா பாரு வேலையா.
ஏய்
நீ மட்டும் எங்க வீட்டுக்கு மருமகளா வந்தேன்னு வச்சுக்கோ, இந்த மாமனார
வந்தனா
என்ன
நீ பாத்ரூம்ல உட்கார வச்சு
உட்கார
பாத்ரூம்லயா?
நீ தோசைய சுட்டு சுட்டு போடுவ, உன் மாமனார் துட்டு வாங்குற தொட்டு தொட்டு சாப்பிடுவார்.
வச்சு போடுவேன்.
எனக்கு அப்படியே சொட்டு சொட்டு.
ஏய் சீ வாய மூடு.
எவ்வளவு மனமா இருக்குன்னா பாத்ரூம்ல சாப்பிட்டா.
இருந்தாலும் எனக்கு இருந்தாலும் டேய் எங்களுக்கு திருமணம்டா.
மனோ, நம் இருவருக்கு திருமணம்.
மண்டபம் வந்து பெரிய மண்டபம் தான் திருமணம் நடக்கணும்.
ஆயிரம் கால் மண்டபத்தை வைக்கிட்டா இல்லைன்னா அடுக்கு மாடி, அடுக்கு மாடி.
போதும் போதும், எல்லாம் பெரிய மனமா பாத்துரு.
யார் இது? உங்க சின்ன மாமியாரா?
சின்ன மாமியார்.
அப்படியே டேய் திருமணத்துக்கு எனக்கு என்ன தெரியுமா வேணும்? கனகாம்பரம், மல்லிகைப்பூ, ஜாதி மல்லி.
ஜாதி மல்லி வேணாம்.
ஏய் எனக்கு என்ன இருந்தாலும் நான் இருவருக்குமே திருமணம். நான் போயிட்டு வந்துடுறேங்க.
சீக்கிரமா. அப்பா, எனக்கு மனோவுக்கு திருமணம் என்று உரைத்துவிட்டு எந்த நாட்டில் எந்த சட்டத்தில் நாங்கள் இருவரும் அனுமதி ஓட்டி கொண்டு போறோம்.
அதான் திருமணம் போட்ட பையா.
யாரு யாரு சொல்ற?
நானா குடி வயல ஆம்பளை யார் பொம்பளை யாரும் தெரியாது.
யாரு
நான் சொல்றேன் பாரு, அவர் சின்ன மாமனா மாமியாரா மாயா.
யாரு? உன்னுடைய வார்த்தை
நாடா நாடா நாடா.
உன்னுடைய வார்த்தை அப்படி தெரிஞ்சுடா கண்ணுக்கு பார்ப்பதற்கு.
நானே படத்தை கட்டிட்டு படம் வந்து
ஏன்
ஆண்டி அழகா இருக்கிறாங்களே.
ஆண்டி ஆண்டிப்பா, நான் ஆண்டி, நான் ரஞ்சிதா மேடம். ஒப்பா நித்யானந்தா சாமியார். ஆபாசப்பா ஆசைய காசைய.
நீ ஒரு ஆம்பளையா ஏன்டா தப்பு தப்பா பேசுறான்? டேய் பாத்துனியாடா, நம்ம ஒரு கணக்கு போட்டா அவன் ஒரு கணக்கு போட்டுக்கிறான்டா.
அப்பா
2 4 கணக்கு என்ன கேட்டனே.
திருமணம் சொன்னே, யாருக்கு திரும்ப திருமணம்?
எனக்கு மனவிற்கும் யாருக்கு
மரகத நாட்டு இளவரசி மாலாவுக்கு உனக்கு தானா திருமணம்?
போது நிறுத்துங்கள் அப்பா. மரகத நாட்டு இளவரசி மாலாவிற்கும் எனக்கும் திருமணமா?
ஆமாண்டா.
ஒருபோதும் அவளை திருமணம் செய்ய மாட்டேன்.
ஏ ஐயோ
நான் வாழ்ந்தால் மனோடு, இல்லை என்றால் இந்த மண்ணோடு மாண்டு இருந்து விடுவேன்.
என்னது,
உள்ள
பெற்றெடுத்த தந்தையின் வார்த்தை கேட்க மாட்டாயா?
ஒருபோதும் கேட்க மாட்டேன்
நீ எப்படிதான் கேட்ப?
அட வெறி அடுத்த வேலாயுதான். ஒப்பம் போனதும் தெரியாது, வரத்தும் தெரியாது, வரான். ஏன்டா போச்சுக்கிறாங்க தாத்தா அதுக்குள்ள போத்துக்கிறேன்.
எங்க போற எங்க வர, எங்க போற எங்க வர,
எங்கெங்க போறோம், எங்கெங்க வரோம்.
எப்படியா நல்லா எப்படிடா என் வார்த்தை கேட்பா? பெற்றெடுத்த தாய் உன்னை பெற்றெடுத்தது இறந்து விட்டாங்க. அன்று முதல் இன்று வரை தாய்க்கு தாயாகவும் தந்தையாகவும் அன்போட பண்போட பாசத்தோடு வளர்த்தேனடா. அப்படிப்பட்ட தந்தையை மறந்து தாசி விட கதியை இருக்கின்றாயே. இந்த தந்தை உயிர் வாழ்ந்ததே உனக்காகத்தானடா. இந்த உலகமே என் மகன் முரளி என்று வாழ்ந்தேனே. அப்படிப்பட்ட மகனே என் வார்த்தையை கேட்காத போது இனிமேலுக்கு நான் யாருக்காக உயிரோடு வாழ வேண்டும்? யாருக்காக உயிரோடு வாழ வேண்டும்? நீ மட்டும் மாலா கத்த தாலி கட்ட விளையாடா உயிரோடு பார்க்கவே முடியாது.
என்றால் ஐயோ அப்பா, வேண்டாம் அப்பா. அப்பா, நான் வரவில்லை என்றால் இதயத்தில் உங்கள் உயிரையும் மாய்த்துக் கொள்கிறீங்களா?
மாலா கழுத்த தாலி கட்டவில்லை என்றால் உடைய தந்தை உயிரோடு பார்க்கவே முடியாது.
சாப்பிட்டு விட்ற ஒரு பங்கு போச்சு.
ஏய் ஏய்,
அப்பா, முந்தைய தவம் இருந்த 300 நாள் சுமந்த தாயின் முகத்தை நான் பார்க்க முடியாத பாவி அப்பா. நீங்கள் தான் என்னை வளர்த்தீர். அயல்நாடு சென்று வாடா மகனே என்று சீரம் சிறப்போடு அனுப்பி வைத்தீர் அப்பா. இருந்தாலும் நான் இப்போது உங்கள் பேச்சை கேட்டு வருகின்றேன். ஆனால் ஒன்று,
ஆனால் ஒன்றா? ஆனால் என்றால் அநேக அர்த்தம் இருக்கின்றது.
மணமேடைக்கு அமரவேன். அந்த பெண்ணின் கழுத்தில் மாலையிட்டு தாலி கட்டுவேன். அந்த பெண்ணின் முகத்தை கூட பார்க்க மாட்டேன்.
பார்க்க மாட்டாயா?
தாலி கட்டி அடுத்த நொடியே வந்து விடுவேன்.
அடுத்த
மனவை பார்க்க.
பார்த்தலையாடா. டேய், இந்த அமரபுரி நாட்டில் எத்தனையோ சட்ட திட்டங்களை இந்த மா மண்ணை போட்டிருக்கா. என் மகன் எனக்கு சட்டத்தை போடுறானா?
கவலைப்படாதீங்க,
மணமேடைக்கு வருவானா? மணமேடையில் அமருவானா? தொட்டு தாலி கட்டுவானா? அந்த பெண் முகத்தை கூட பார்க்க மாட்டானா? அடுத்த நிமிடமே மனோ என்று சொல்லி போகிறானா?
அழாதீங்க. தாலி கட்டட்டும்.
அப்படியா?
தாலி கட்டுனா தாலி
ஒரு மனிதனுக்கு ஒரு வேலி.
அவனுக்கு மட்டும் இல்லை, இந்த நாட்டு இளவரசர் உன் மகனுக்கும் ஒரு வேடிக்கை.
ஆமாண்டா, என் மகனுக்கு வேலி. திருமண கோலம் கொண்டு வா, கொண்டு வா, கொண்டு வா.